வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, இன்றைய பதிவு செவ்வாய் பகவானை பற்றி நமது அன்பர்கள் நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க செவ்வாய் பகவானை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். என்ன நமது அன்பர்கள் கேட்டுக்கொண்டார்கள் என்று கேட்டீர்களேயானால், செவ்வாய் பகவான், முருகன் இவர்களுக்குள் என்ன தொடர்பு, இவர்களினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பலன்கள் என்ன என்று கொஞ்சம் விளக்கமாக கூறுங்கள் ஐயா என்று நிறைய அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த பதிவை நாம் பதிவிடுகிறோம். அன்பர்களே, நீங்கள் கேட்டவாறு முருகபெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டீர்களேயானால், முருகனின் சாரம்சம், முருகனை பிரதிபலிக்கக்கூடிய தன்மைகள் அத்துணையும் செவ்வாய் பகவானுக்கு உரித்தானது. நான் சொல்வது புரிகிறதல்லவா? முருகபெருமானின் குணாதிசயங்கள், அவர்களின் தன்மைகள், இவைகள் அத்துணையும் உள்வாங்கி வழிநடத்தக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடியவர்தான் செவ்வாய் பகவான், செவ்வாய் கிரகம். இதில் இன்னும் உண்மையான விஷயம், அதாவது இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று கேட்டீர்களேனால், தெய்வங்கள் மற்ற தெய்வங்களை விட முருக பெருமானுக்கு நிறைய வரலாற்று சிறப்பம்சங்கள் உள்ளது. வாழ்ந்த இடம், வசித்த இடம், மணமுடித்த இடம், போர் புரிந்த இடம் என இவ்வாறு வரலாற்று கூறுகள் நிறையவே முருகப்பெருமான் கடவுளுக்கு உள்ளது. முருகப்பெருமானின் அந்த தத்துவத்தை அப்படியே உள்வாங்கி செயல்படக்கூடிய கிரகம்தான் செவ்வாய் கிரகம், செவ்வாய் பகவான். செவ்வாய் ஒருவருக்கு லக்னத்தில் அமர்ந்துவிட்டால் வீர தீரமாக அந்த ஜாதகர் இருப்பார். விரிந்த மார்புடையவராக இருப்பார். போர்க்குணம் கொண்டவராக இருப்பார். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுபவராக இருப்பார். தலைமை தாங்கும், தலைமை ஏற்கும் தளபதியாக இருப்பார். துருதுருவென சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடியவர், திறமைசாலி, சகோதரத்துவம் நிறைந்தவர், சகோதரத்துவ பற்று உள்ளவர். பெண்களுக்கென்றால் அது தனித்துவம். இந்த குணாம்சியங்கள் அப்படியே பெண்களுக்கும் இருக்கும். தோற்றத்தில் பெண்களாக இருந்தாலும் உருவத்தில் ஆண் போலவே காட்சியளிக்கக்கூடியவர்கள் அத்துணை பேருக்கும் லக்னாதிபதியோ லக்னத்திலோ செவ்வாய் பகவான் தொடர்பு இருப்பார். இருப்பவர்களை நீங்கள் பார்த்தீர்களேயானால் எளிதில் நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளலாம். நல்ல படர்ந்த முகம், விரிந்த மார்பு, நேர் பார்வை, நிமிர்ந்த நன்னடை, இவைகள் அத்துணையும் அந்த பெண்களுக்கு இருக்கும். அவைகளை பார்த்தீர்களேயானாலே செவ்வாய் பகவான் இவருக்கு லக்னத்திலோ லக்னாதிபதியோடையோ தொடர்பில் உள்ளார் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இவைகள் எல்லாம் தனி மனிதனின் நிலைப்பாடு. செவ்வாய் பகவான் அவருடைய குணாதிசயங்களை தரக்கூடியது. இதை தாண்டி மனித வாழ்க்கைக்கு என்ன யோக பலன்கள், பாதக பலன்கள் தருவார் என்று கேட்டீர்களேயானால், நிலத்துக்கு உரியவரே செவ்வாய் பகவான் தான். அப்பொழுது நில சொத்து கொடுப்பவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களது ஜாதகத்தில் திரிகோணம், கேந்திரம், கேந்திர திரிகோணம் எனும் சொல்லக்கூடிய லக்னம், இவற்றில் செவ்வாய் பகவான் அமர்ந்து விட்டால் இந்த ஜாதகர், அதாவது அந்த அமைப்பு பெற்ற ஜாதகர்கள் கண்டிப்பாக நிலபுலன்கள் வைத்து உள்ளார்கள், வைத்திருப்பார்கள். அவர்கள் இறக்கும் தருவாயில் அந்த நிலபுலனுக்கு அதிபதியாக ஆகிவிட்டு தான் இறப்பார்கள். அதுபோன்ற யோகத்தை செவ்வாய் பகவான் தருவார். அதேபோல் சீருடை பணியாளர், சீருடை பணியை தருபவர், இராணுவம் முதல் மருத்துவத்துறை வரை அத்துணைக்கும் காரகர் செவ்வாய் பகவான் தான். ஒரு மருத்துவர் மருத்துவராகின்றார் என்று கேட்டீர்களேயானால் செவ்வாய் பகவான் தொடர்பு இல்லாமல் அவர் மருத்துவ படிப்பு மேற்கொள்ள முடியாது, மருத்துவராக ஆக முடியாது. மருத்துவராக ஆகக்கூடிய பாக்கியம் கொடுப்பவர் இந்த செவ்வாய் பகவான் தான். அதேபோல்தான் படையேற்று வழிநடத்துவது இராணுவம், அதேபோல் சீருடை பணியில் அமர்ந்துள்ள செய்கின்ற அத்தனை பேர்களுக்கும் செவ்வாய் பகவான் தொடர்புக்கு வருவார். இவையெல்லாம் செவ்வாய் பகவான் தரக்கூடிய யோக பலன்கள். ஒரு மனிதர் இரத்தத்தில் வீரியம் உள்ளது, ஆண்மை வீரியம், இவைகளை கொடுக்கக்கூடியவரும் செவ்வாய்தான். அதேபோல் இவர் கொடுக்கக்கூடிய பாதக பலன் என்னவென்று கேட்டீர்கள் என்னால், செவ்வாய் பகவான் பலம் இழந்துவிட்டால் அவர்களுக்கு இரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. அதாவது இரத்த குறைபாடு, இரத்த சோகை என சொல்லக்கூடிய இரத்த குறைபாடு, தைரியம் இருக்காது, வீரியத்தன்மை குறைவுபடும், சகோதர இடத்தில் இணக்கம் இருக்காது, சகோதரர்கள் அல்லது இல்லாமல் இருக்கலாம். பெண்களுக்கும் இதே நிலைப்பாடுதான். பெண்கள் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் இல்லாவிட்டால், உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் கெட்டுவிட்டால் அல்லது பலம் இழந்துவிட்டால் உங்களுக்கு சரியான கணவன் அமைய மாட்டார், உங்களுக்கு சரியான சகோதரன் இருக்க மாட்டார். சரியான கணவன் அமையவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இப்பேற்பட்ட பாதகத்தை எல்லாம் தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். விபத்துக்குள்ளானாலும் செவ்வாய் பகவான் தொடர்பு இல்லாமல் விபத்து ஆகாது. உங்கள் உடம்பிலிருந்து ரத்தம் வெளியேறுகிறது என்றால் செவ்வாய் பகவான் பாதிப்பு இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அறுவை சிகிச்சை, அதாவது ஆபரேஷனில் இருந்து விபத்து வரை உயிர் போவது உட்பட விபத்தினால் அத்துணையும் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடியது. எனவே செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் அவ்வளவு யோக பலனையும், தீய நிலையில் அல்லது பலம் இழந்து இருந்தால் இது போன்ற அசுப பலனையும் கொடுப்பவர்தான் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் அசுப பலன் தரக்கூடிய ஜாதகர்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானை.
ஏனென்றால் இவர் செய்யக்கூடிய வேலைகள் அத்துணையும் கண்ட்ரோல் செய்யக்கூடியவர் முருகப்பெருமான். எனவேதான் முருகப்பெருமானும் செவ்வாய் பகவானும் என்ற இணைவை ஜோதிடர்கள் கூறுவார்கள். செவ்வாய் பாதிக்கப்பட்டால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த பரிகாரத்தை செய்யுங்கள் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். எனவே எவரெவர்க்கெல்லாம் முருகப்பெருமான் நல்ல விதத்திலும் சரி அசுப விதத்திலும் சரி தொடர்பில் உள்ளாரோ அத்தனை நபர்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்தீர்களேயானால் நல்லது மேலோங்கும், தீயது குறையும். முருகப்பெருமான் அவற்றை சரி செய்து கொடுப்பார். ஏனென்றால் செவ்வாய் பகவான் முருகனுக்கு கட்டுப்பட்டவர். எனவேதான் முருக வழிபாடு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எவரவருக்கு செவ்வாய் பகவான் பலம் இல்லையோ அவர்கள் அத்துணை பேரும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வழிபாடு செய்தீர்களேயானால் உங்களுக்கு செவ்வாய் பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்கள் யோக பலன்கள் கிடைக்கும். அசுப பலன்கள் குறைத்து கொடுப்பார் எல்லாம் வல்ல முருகப்பெருமான். அன்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.